இருக்கார். சப்பானி போட்ட வாயின்னு சொல்றார். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிறில் சிங்க உருவாய் வளர்ந்தொட்டு இரணியன் முன்மார்பகம் பிளந்திட்ட கைகளால். உன் கை எப்பேற்பட்ட கை தெரியுமா? வளர்ந்திட்டு வாழுகிர் சிங்க உருவாய் வளர்ந்துட்டு இரணியன் முன்மார்பகம் பிளந்திட்ட கைகளால் சப்பானி பேய்முலை உன் காணுகள். அளந்திட்ட தூண் அப்படின்னு என்ன? இரணியன் வந்து தானே அந்த தூணை பண்ணான். ஏன்னா வேற யாராவது பண்ண வச்சா எங்கேயாவது பெருமாளை ஒளிச்சு வச்சு பண்ணிடுவாங்கன்னு பயம் அவனுக்கு, திருமாலை. ஆனால் தானே பண்ணும்போது இவன் இருக்க மாட்டான்னு நினச்சிட்டு தானே அளந்து தானே அளந்திட்ட தூணை அவன் தட்ட அங்கே வளர்ந்து பெரிய உருவமாக வளர்றது. அந்த சிங்கத்தினுடைய இரு மார்பகத்தில் கிழித்த அந்த கைகளால் என் குழந்தை சப்பானி போட்ட வாய். எப்பேற்பட்ட உதாரணம் பாருங்க. குழந்தை நடக்கிறது, நடக்கும்போது பார்த்தா ரொம்ப அழகு. அந்த அழகை பார்த்தா சின்ன குட்டி யானை நடக்கிற மாதிரி கிருஷ்ணனுடைய பாதம் இப்படி போகிறது. ராமருடைய அழகை வந்து தசரதர் வந்து ரசிப்பார். ராமர் வந்து திடீர்னு அந்த பக்கம் கூப்பிட வா வான்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து வந்தவொடனே என்ன ஒரு கேட்கல, இல்லை ஒன்றும் இல்லை நீ போன்னுவார். என்னடா வா போன்னு கூப்பிட்றாருன்னு பார்த்தா போகும்போது வரும்போது முன்னாடி அழகை பார்க்குறார், போகும்போது பின்னால் இருக்கிற அழகை ரசிக்கிறார். தன்னுடைய குழந்தைய வந்து ரசிக்கிறார். வாப்பா போப்பா போற அவனும் சலிக்காம தந்தை சொல் மேற்கொள்ளணும் இல்லையா? எத்தனை தடவை சொன்னாலும் ராமர் வந்து நடப்பார், போவார், நடப்பார், போவார். இதுதான் ராமருடைய அழகு. கண்ணனுடைய அழகு தளநடைங்கிறது. அவனுக்கு எப்படின்னா ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம், உள்ளடி புறந்தமைந்து இருகாலங்கொண்டு அங்கங்கு எழுதினார் போல் இலச்சனை படர்ந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பனையும் பண்ணையும் சேர்ந்து பின்னையும் சேர்ந்து தருகார்கள் வண்ணன் காமர்தாதை தளர்வானான். கண்ணனுக்கு இயற்கையாக ஒரு பாதத்தில் சங்கு, பகவான் சங்கு சக்கரம். சொல்லுவாங்க, கருடாழ்வார் மேலே கஜேந்திரனுடைய மோட்சத்துக்கு போய் கருடாழ்வார் மேலே ஏறி அமுக்கிறார், போட்டு அமுக்கிறார். அமுக்கும் போது என்ன, அங்கேருந்து சங்கு படுறது, சக்கரம் படுறது. அங்கே வந்து பஞ்சசம்ஸ்காரம் நடக்கிறது. கருடனுக்கு வந்து பஞ்சசம்ஸ்காரம் நடக்கிறது. சமத்தியம் சொல்லிட்டு இருப்பாங்க. பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்சுட்டு போடா, சீக்கிரம் போடா, பாகவதம் போய் காப்பாற்ற போடான்னு கருடனை மிரட்டுறார். ஒரு சமயம் கருடன் ஸ்லோவாக போது இவரே இறங்கி ஓடுறார். இந்த கண்ணனுக்கு ஒரு காலில் சக்கரம், ஒரு காலில் சங்கு. இந்த மணல் நடக்கும்போது அதனுடைய பிரிண்ட்டு ஒரு பக்கம் சக்கரம், ஒரு பக்கம் சங்கு, இது அப்படியே தெரியுதான். அப்படியே இப்போ பெருமாள் அப்படியே யசோதை ரசிக்கிறார். ஒரு நாள் ஒரு தயிர்காரி வந்திருக்கான். தயிர்காரி வந்து மோர் சாப்பிட்றியா தயிர் சாப்பிட்றியான்னு கேட்டிருக்கா. கண்ணன் போயிருக்கான். போய் கொடுத்தா அவன் சாப்பிட்டான். சாப்பிட்டவொன்னே என்ன வேணும், எவ்வளோப்பா என்ன வாங்கியிருக்கீங்க, என்ன எவ்வளோ கொடுக்கணும்னா, நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேணாம், எனக்கு வந்து மோட்சம் கொடுக்கணும். மோட்சமா? நான் ஒரு சின்ன பையன், மோட்சம் கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு மோட்சம் கொடுனா. அவன் மோட்சம்னா சாதாரண விஷயம் நினைக்கிறியா? சரி, நான் எப்படி மோட்சம் கொடுப்பேன்னு நினைக்கிற? இதானே வேணாங்கிறது. நீ போகும்போது நான் பார்த்தேன், ஒரு காலில் சங்கு ஒரு கால் சக்கரம் இருக்கிற யார் இருப்பான்? எம்பெருமான் தான், உன்னுடைய அவதாரம் தான். ஒன்றும் சொல்கிறேன், திருநாள் தான் பேசாமல் இரு, உனக்கு மாத்திரம் மோட்சம், யார்ட்டையும் சொல்லாதன்னு உனக்கு மாத்திரம் இல்லை, உன்னுடைய கூடைக்கு மோட்சம் கொடுத்துட்டான். அது வந்து ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டு. அப்பூச்சி காட்டுகின்றான், ஒரு கால் காட்டு. அப்புறம் அப்பூச்சி காட்டுறதுன்னு ஒரு இருக்கும். நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது கண்ணை இப்படி இப்படி மேலே போட்டு இப்படி குழந்தைங்களை பயமுறுத்துவோம் தெரியுமா? கண்ணை இப்படி. அந்த மாதிரி கிருஷ்ணனும் அப்பூச்சி காட்டுறான். குழந்தை எல்லார்ட்டையும் காமிக்கும்போது குழந்தைங்களாம் பயந்து ஓடுறது. இதை வந்து பாடலாக அவர் எழுதும்போது அப்பூச்சி காட்டுகின்றான், அப்பூச்சி காட்டுகின்றான்னு. அந்த சமயத்தில் அரையர் சேவை நடக்கிறது ஸ்ரீரங்கத்தில். அப்போ அந்த அரையர் என்ன பண்ணுறாரு, அப்பூச்சி காட்டுன்ற இதை நடனம் அமைக்கும்போது நாட்டிய அரசே வந்திருக்கார் அவர், மணிபாகவதர் வந்திருக்கார். நாட்டியம்னு அவர்கிட்ட கேட்கணும். ராதா கல்யாணத்தில் அவர் ராமகிருஷ்ண பாகவதர் ஜோடி சேர்ந்தாருன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக மயங்கிடும், ராதையாவே மயங்கிடுவார். இவருக்கு அவர் பொருத்தம், அவருக்கு இவர் பொருத்தம். ராமகிருஷ்ண பாகவதர் இன்றைக்கி கூட ரொம்ப நல்லா அழகாக இருக்காங்க. அப்படி அரையர் வந்து அபிநயம் பிடிக்கும்போது அப்பூச்சி காட்டும்போது அப்பூச்சி காட்டுகின்றான். அப்போ வந்து ராமானுஜன் எழுதியிருக்கார் எம்பார் கோவிந்த பட்டர். அவர் வந்து ராமானுஜனுக்கு தெரியாது, அவர் வந்து கோவிந்த பட்டர் பின்னாடி எழுதியிருக்கார். அப்போ வந்து அந்த அரையர் வந்து அப்பூச்சி காட்டும்போது கோவிந்த பட்டர் பண்ணாருன்னா கையை தூக்கி இப்படி இப்படின்னு வரான், ஐயா அப்படி பண்ணாத அப்படின்னு வரான். அப்போ வந்து அரையருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, சரி கிருஷ்ணர் வந்து அப்பூச்சி காட்டினா அவன் பெரிய எப்பேற்பட்ட ஆளு, அவன் வந்து சாதாரண கண்ணை மூடுவானா, அவன் சங்கு சக்கரத்தை எடுத்து காமிக்கிறான்டான்னு சொன்னா புரிஞ்சுட்டு இப்படி காமிச்சோன்னா அவரும் அரையர் வந்து இப்படின்றாராம். ராமானுஜர் திரும்பி கூட பார்க்கல, கோவிந்த பட்டர் எழுந்திருக்காரா அப்படின்றாராம், கோவிந்த பட்டர் வந்திருக்காரா அப்படின்னா அவர் பார்க்க கூட இல்லை. ஆனால் சில இதெல்லாம் அவங்களாம் தெரியும், இதெல்லாம் சுவாரஸ்யமாக அந்த காலத்துல சொல்லுவாங்க. அப்புறம் குழந்தைய எல்லாம் பண்ணியாச்சு, குளிப்பாட்ட அழைக்கணும். இந்த குழந்தைங்க படுத்தும், குளிப்பாட வர சொன்னால் படுத்தும், அழும், படுத்தும், ஒரே அழுக்காக இருக்கும். வந்து ஒரு நாள் நான் வாங்குவோம். அந்த தாயார் வந்து அதை கெஞ்சி கூத்தாடி அந்த குளிக்க வைப்பா. அப்போ வந்து வெண்ணெய் கலந்த இந்த வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடும் புழுதியும் கொண்டு திண்ணனை இரா உன்னை தேய்த்து கிடக்க நான் நோக்கி எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கே இத்தனை போது இருந்தேன் நாரெல்லாம் நீராட வரேன்னு.
நின்னல்லவீர் நானே
உடம்பு பூரா வெண்ணெயை போட்டு அழுக்க போட்டு எல்லாம் போட்டு ஒரே இதாக இருக்கே. வெண்ணெய் அலைந்த முன் விளையாடும் சிறுமுனி உண்ணு எண்ணெய்க்கு உண்ணி குழம்புன்னா புளியம்பழம். நான் புளியம்பழம்னா அந்த ஒரு பழம், அது வந்து சீக்கா புளி மாதிரி அது போக்க நான் வந்து வரேன். அப்படின்னா நல்ல வெந்நீர் எடுத்து கூப்பிட்டு குளிக்க வான்னு அவர் சொல்கிறார். அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியை நம்பி செப்பிள மென்முளையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்திரம்பிரான். குழந்தைக்கு ஏதாவது சொல்லணும் இல்லையா? உங்கள் அப்பம் கலந்து அப்பம் பண்ணி வச்சுருக்கேன், அது பலகாரம் பண்ணி வச்சுருக்கேன், நீ குளிச்சிவான்னா நான் கொடுப்பேன் அப்படின்னு குழந்தைய தட்டி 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 இந்த குழந்தைய குளிப்பாட்டம் குளிக்கல போகிறான். கன்றினை வால் ஓலை கட்டி கனிகள் உதிரியிறந்து பின் தொடர்ந்து ஓடியோர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போல் நின்றிரத்தை நல்லேன் நின்றேன் நீ பிறந்த திருநன்னா அன்று நீராட வேண்டும் நாரணா ஓடுவான்றேன். கன்றினை வால் ஓலை கட்டி வத்சாசுரன்.